ரக்ஷா பந்தனம்னா என்ன அர்த்தம்? பந்தனம்னு சொன்னா கட்டுதல். இந்த கயிறின் மூலமாக உனக்கு பாதுகாப்பு என்கின்ற வளையத்தினை நான் ஏற்படுத்தியிருக்கிறேன். அந்த பர்பஸ் வந்து எனக்கு சால்வ் ஆகணும், எனக்கு அது நல்லபடியாக வந்து சேர வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையாகத்தானே நாம் அதனை கட்டி கொண்டிருக்கிறோம். அதனை உடனே மறுநாளே அவுத்தணும், இல்லை மூணு நாள் கழிச்சு அவுத்தணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த விதியுமே கிடையாது. ஒரு கோவில்ல எனக்கு பிரசாதமா கொடுத்தா இந்த கயிறுன்னு சொன்னா அந்த கயிற்றினை அது தானாக அருந்து விழுகின்ற வரை நீங்கள் அப்படியே கட்டி கொண்டிருக்கலாம். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கோவில் கயிறு கைகளில் எத்தனை நாட்கள் வரை இருக்கலாம் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இதுல நிறைய வகைகள் என்பது உண்டு. ஆலய கயிறுன்னு சொன்னா ஆலயத்துல பிரசாதமாக கொடுத்த ஒரு கயிறா, அல்லது நீங்கள் ஏதேனும் பிரார்த்தனையை முன்வைத்து அந்த இடத்திலே ரக்ஷாபந்தனம் போல் கட்டி கொண்டிருக்கிறீர்களா என்பதை பொறுத்தது. அதாவது பொதுவா ஒரு ஆலயத்துல பிரசாதமா ஒரு கயிறை கொடுத்திருக்கிறார்கள் சொன்னா அது தானாக அருந்து விழுகின்ற வரை நீங்கள் தாராளமாக கட்டி கொண்டிருக்கலாம். அதுவா நஞ்சி போய் அதுவா அருந்து விழுந்துரும் தெரியுமா, அதுவரையே நாம் பொறுத்திருக்கலாம். இல்லை நம்ம வந்து ஏதோ ஒரு மந்திரிச்சு கட் கட்டின்னு இருக்கோம், நம்முடைய உடல் வந்து ஒரு ஆரோக்கியம் கெட்டு விட்டது, அதனால வந்து அந்த அர்ச்சகர்கிட்ட போய் கொடுத்து நம்ம வந்து ஒரு கயிறை வாங்கிட்டு போய் கொடுத்து இதனை மந்திரித்து கொடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அல்லது நம்முடைய வீட்டு புரோகிதராக இருக்கலாம், அல்லது ஒரு குடும்ப சாஸ்திரிகளாக இருக்கலாம், வீட்டிலேயே ஒரு ஹோமத்தினை செய்து கூட அந்த ரக்ஷை கயிறினை கட்டி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் குறைந்தபட்சமாக நாற்பத்தி எட்டு நாட்கள் வரை அவசியம் கட்டி கொண்டிருக்க வேண்டியது. ஏன்னா ஏதோ ஒரு சங்கல்பத்தை முன்னிறுத்தி ஒரு பூஜையை செய்திருக்கிறோம் என்று சொன்னால் அது முழுமையான பலனை தருவதற்கு, அதாவது நம்ம போஸ்ட் ஆப்ரேட்டிவ் மெத்தட்ஸ் கூட எடுத்துக்கலாம். ஆப்ரேஷன் சக்சஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் டாக்டர் வந்து ஒரு மெடிசின்லாம் கொடுப்பார் தெரியுமா, இத்தனை நாளைக்கு இன்னும் ஒரு மாத காலத்திற்கு இந்த மருந்தினை நீங்கள் அவசியம் சாப்பிட்டு வர வேண்டும், அப்பொழுதுதான் ரணம் என்பது ஆறுங்கிற மாதிரி சொல்லியிருப்பார் தெரியுமா. அது போலத்தான் இந்த கயிறினையும் அவர்களுக்கு மந்திரித்து கட்டி விடுவார்கள். இந்த மாதிரி இருக்கும்போது திரைபட்சிகம்னு சொல்லுவா. ஒரு பட்சம் என்பது பதினைந்து நாட்கள், அதாவது பௌர்ணமி அமாவாசையையும் சேர்த்து வரும் பொழுது ஒரு சில நேரத்தில் அது பதினாறு நாட்கள் வரை வரும். அதிகபட்சமாக திரைபட்சிகம் என்று சொல்லும் பொழுது மூன்று இன்ட்டு பதினாறு is equal to நாற்பத்தி எட்டுன்னு வர்றது இல்லையா, இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் வரை இதைத்தானே ஒரு மண்டல கால அளவுன்னு சொல்லியிருப்பா. அந்த ஒரு மண்டல கால அளவு வரை அவசியம் அந்த கயிறினை கட்டுக்கொண்டிருக்க வேண்டியது. இல்லை சார், நான் தனியாக ஸ்பெஷலாலாம் எந்த பூஜையும் பண்ணலை, ஒரு கோவிலில் எனக்கு பிரசாதமாக கொடுத்தா இந்த கயிறுன்னு சொன்னா அந்த கயிற்றினை அது தானாக அருந்து விழுகின்ற வரை நீங்கள் அப்படியே கட்டி கொண்டிருக்கலாம். இதில் எந்த விதமான தவறும் இல்லையே. நம்ம அதை பார்க்கும்பொழுதுதான் நமக்கு ஒரு எனர்ஜி அப்படிங்கிறது வரும் தானே. ஆஹா பரவாயில்ல, சுவாமி கயிறு இது, சுவாமி என் கூடவே இருக்கார், எனக்கு எந்த ஒரு பிரச்சனைங்கிறது வந்தா கூட இது என்னை பாதுகாக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்மிடத்திலே வந்து விடுகிறது தானே.
முதல்ல இதெல்லாம் நம்ம உள்ளுணர்வுங்கிறதே சொல்லணும். இறைவன் எப்பொழுதுமே என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்கின்ற நம்பிக்கையானது நம்மிடத்திலே இருக்க வேண்டும். அதற்குரிய அடையாளமாகத்தான் இது போன்ற கயிறுகள் என்பது கட்டப்படுகிறது. இந்த நோன்பு கயிறு அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? நோன்பு சரடு அப்படிங்கிறது என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா, அந்த நோன்பு சரடு அந்த நோன்பு நாள் அன்னைக்கு கட்டிட்டு மறுநாள் காலையிலே அவுத்து வச்சிடறா நிறைய பேர். நான் ஆஃபீஸ் போகணும், ஆஃபீஸ் போனால் அங்கே எல்லாரும் கேட்பா என்ன, நான் போய் நோன்பு சரடு கட்டின்னு இருக்கேன்னு சொல்லி என்னை வந்து ஒரு மாதிரி பரிகசிப்பார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைத்து கொள்கிறார்கள். அதுபோல் அல்ல, அவர்கள் என்ன நம்ம பரிகாசம் பண்றது? இது நம்முடைய நம்பிக்கை தானே. நாம் அந்த நோன்பு சரடினை கட்டி கொண்டிருப்பதில் என்ன தவறு? நம்ம நோன்பு எடுத்திருக்கிறோங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிறதுனால என்ன தவறாயிட போறது? அதுல ஒன்றும் தவறே இல்லையே. ஒரு வரலட்சுமி விரதமாகட்டும், அல்லது ஒரு கேதார கௌரி விரதமாகட்டும், அல்லது ஒரு அனந்த விரத நோன்பாகட்டும், இந்த நோன்புகள் எல்லாம் ஒரு கயிறு அப்படிங்கிறது அந்த இடத்துல நம்ம சுவாமிண்ட வச்சுதானே கட்டிக்கிறோம். எதுக்காக கட்டிக்கிறோம்? நம்ம ஏன் அதை கட்டுவானே, ஏன் அதை உடனே அவுப்பானே, எதற்காக கட்டிக்கொள்கிறோம் என்று சொன்னால், அதன் மூலமாக அந்த சக்தியினை நான் பெற்றுக்கொள்கிறேன். என்ன பிரார்த்தனையை நான் முன்வைத்து இந்த நோன்பினை எடுத்திருக்கிறேனோ, இந்த நோன்பினை நான் மேற்கொண்டிருக்கிறேனோ, இந்த விரத பூஜையினை நான் செய்திருக்கிறேனோ, அந்த பர்பஸ் வந்து எனக்கு சால்வ் ஆகணும், எனக்கு அது நல்லபடியாக வந்து சேர வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையாகத்தானே நாம் அதனை கட்டி கொண்டிருக்கிறோம். அதனை உடனே மறுநாளே அவுத்தொடணும், இல்லை மூணு நாள் கழிச்சு அவுத்தொடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த விதியுமே கிடையாது. தொடர்ச்சியாக அதனை கட்டிக்கொண்டே இருக்கலாம். தானாக அது அவிழ்ந்து விழுகின்றவரை அதற்குள்ளாக இந்த எனர்ஜிங்கிறது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா பாஸ் ஆகிருக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். ஆக அந்த கயிறுக்கு என்ன பேர் சொல்லுவா? ரக்ஷ கயிறுன்னு தானே சொல்றா. ரக்ஷை என்றால் என்ன அர்த்தம்? ரக்ஷான்னு சொன்னா பாதுகாப்பு அப்படிங்கிறது தானே அர்த்தம். இந்த கயிறுகளின் மூலமாக நாம் பாதுகாக்கப்படுகிறோம் என்கின்ற அந்த உணர்வானது நம்மிடத்திலே வந்து சேர்ந்து விடுகிறது. நாம் எப்பொழுதுமே இறைவனினுடைய அரவணைப்பிலேயே இருந்து கொண்டிருக்கிறோம். ரக்ஷா பந்தன் அப்படின்னே சொல்லுவா தெரியுமா? ரக்ஷா பந்தனம்னா என்ன அர்த்தம்? பந்தனம்னு சொன்னா கட்டுதல். இந்த கயிறின் மூலமாக உனக்கு பாதுகாப்பு என்கின்ற வளையத்தினை நான் ஏற்படுத்தியிருக்கிறேன், அதன் மூலமாக நீ கட்டி காக்கப்படுகிறாய் என்பதுதானே அதற்கான பொருள். ஆக ஒரு ஆலயத்தில் ஒரு கயிறு கொடுக்குறாங்கன்னு சொன்னா, அதனை கையில கட்டியிருக்கீங்கன்னு சொன்னா அதனை தொடர்ந்து கட்டிக்கொண்டே இருக்க வேண்டியது. ஆக இது போன்ற கயிறுகள் நம்மிடத்திலே நம்பிக்கையை தூண்டுகின்றன. அந்த நம்பிக்கையின் மூலமாக நாம் செயலாற்றும் பொழுது நம்முடைய செயல்களிலே வெற்றி என்பது நிச்சயமாகி விடுகிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.